பிள்ளைகளே, நலமாக இருக்கிறீர்களா? நான் தான் ரப்பர் மரம் பேசுகின்றேன். எனது அறிவியல் பெயர் பைக்கஸ் லாஸ்டிகா என்பதாகும். நான் சுமார் 1 முதல் 30 மீட்டர்கள் வரை வளருவேன். முதன் முதலில் என் உபயோகத்தை அறிந்தவர்கள் தென் அமெரிக்கர்கள். தென் அமெரிக்க மக்கள் என்னை கூச்சி என்று அழைத்தார்கள். கூச்சி என்றால் கண்ணீர் வடிக்கும் மரம் என்று பொருள். நான் வேறு நாடுகளுக்குச் செல்வதை அவர்கள் விரும்பவில்லை. 1870இல் ஹென்றி விக்ஹாம் என்பவர் மிகுந்த கஷ்டங்களுக்கிடையே பிரேசில் நாட்டிலிருந்த இரப்பர் மரத்தின் விதைகளை ஒருவருக்கும் தெரியாமல் கொண்டு போய் இங்கிலாந்தில் பயிரிட்டார். அங்கு சுமார் 2000 இரப்பர் கன்றுகள் முளைத்தன. அங்கிருந்து இரப்பர் மரக்கன்றுகள் மிக இரகசியமாக 1905இல் இலங்கைக்கும் அங்கிருந்து மலேசியாவுக்கும் கொண்டு செல்லப்பட்டன. பிரித்தானியர் 1873ஆம் ஆண்டிலேயே என்னை இந்தியாவில் கொல்கத்தாவில் உள்ள தாவரவியல் பூங்காவில் நட்டு அறிமுகப்படுத்தினாலும் 1902ஆம் ஆண்டில்தான் கேரளாவில் உள்ள தட்டேகாடு என்னுமிடத்தில்தான் வணிக ரீதியாக நான் பயிரிடப்பட்டேன். என்னிடமிருந்து வெளிவரும் பாலுக்கு லாடெக்ஸ் என்று பெயர். சுமார் 200 ஆண்டுகளுக்கு முன்பே தென் அமெரிக்க செவ்விந்தியர்கள் இரப்பர் பாலிலிருந்து செருப்புகளும் கிண்ணங்களும் குவளைகளும் செய்தார்கள். 1770ஆம் ஆண்டில்தான் யோசப் பிரிஸ்ட்லி எனும் பௌதிகவியல் அறிஞர் நான் பென்சிலின் கோடுகளை அழிக்க உதவுவதால் இரப்பர் என்று என்னை முதன் முதலில் பெயரிட்டு அழைத்தார். நான் தரும் பாலை பயன்படுத்தி மலைக்கோட்டு தயாரிக்கலாம் என்பதை ஸ்கொட்லாந்து நாட்டைச் சேர்ந்த சார்லஸ் மாசின்டோஸ் என்பவர் 1823இல் கண்டுபிடித்தார். அதன் பிறகுதான் எனது உபயோகம் பல்கிப் பெருகியது. உருகிய நிலையில் இரப்பருடன் கந்தகத்தை சேர்த்தால் உறுதியாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும் என்பதை 1839இல் குட்இயர் எனும் அமெரிக்கர் கண்டுபிடித்தார். அதன் பிறகு 1896இல் தான் வாகனங்களுக்கான காற்றடைக்கப்பட்ட இரப்பர் டியூப்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. உலக இரப்பர் உற்பத்தியில் தாய்லாந்து, இந்தோனேசியா ஆகிய நாடுகள் முதல் 4 இடங்களையும் வகிக்கின்றன.
பிள்ளைகளே, பல நாடுகளில் தொழில் புரட்சி அடைய நான் காரணமாக இருந்திருக்கிறேன் என்பது எனக்கு பெருமை தரும் விஷயம் அல்லவா? என்ன சொல்கிறீர்கள்? மரங்கள் இயற்கையின் கொடை. இயற்கை அன்னையின் மடியில் மலர்ந்த முதல் குழந்தை தாவரம் தானே. தொழில் வளர்ச்சியினால் பல மின்சாதன பொருள்களை பயன்படுத்துவதால் மாசடைகின்ற சூழலை தூய்மையாக்குவது மரங்களே. நன்றி பிள்ளைகளே, மீண்டும் சந்திப்போம்.